Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல நேத்து பூண்டு ஊறுகாய் ரெசிபி போட்டு இருந்தேன். பூண்டோட ரேட் அதிகமா இருக்குன்னு சொல்லி இருந்தீங்க. அதனால மாங்காய் ஊறுகாய் ரெசிபி போட்டிருக்கேன். இதை ட்ரை பண்ணி பாருங்க. மாங்காவை இது போல நல்லா நீல வாக்குல கட் பண்ணி இது போல பொடி பொடியா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண மாங்காவை ஒரு கிலோ நான் வெயிட் போட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு இருநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் பாதி, சமையல் எண்ணெய் பாதி ஊத்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்க மாங்காவை இதுல போட்டுடலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு மாங்காவை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் பிளேம்ல வச்சுட்டு மாங்காவை நல்லா கலந்து விட்டு மாங்காவை நல்லா வேக விடுங்க. மாங்காய் நல்லா வேகட்டும். தனியா ஒரு கடாயில கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா பவுடரா அரைச்சுக்குங்க. மாங்காவுல முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியா இருக்கு, நான் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் போட்டுறேன். மொத்தத்துல நீங்க ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஊறுகாவை நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூளை போட்டுறேன். இருநூத்தி ஐம்பது எம்எல் எண்ணெயில இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். அதை கடாயில ஊத்தி கால் ஸ்பூன் ஜீரகம், ஏழு வரமிளகா போட்டு தாளிச்சு சூடான எண்ணெயை அந்த பெருங்காயத்து மேல ஊத்திடலாம். ஆல்ரெடி அரைச்சு வச்சிருக்க கடுகு வெந்தயம் பொடி இதுல போட்டு நல்லா கலந்து விட்டு லைட்டா பெரட்டி விட்டு இறக்கிடுங்க. இந்த மாங்காய் தொக்கை நல்லா ஆற வச்சு கண்ணாடி பாட்டில்ல போட்டு வச்சிட்டீங்கன்னா மூணு மாசம் வரைக்கும் சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடியே காலி ஆயிடும். அதனால ட்ரை பண்ணி பாருங்க. மாங்காய் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே.